Hallelujah. Praise the Lord. இந்த காலை வேளையில் உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். ஆசீர்வாத மன்னா மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, தேவனுடைய கிருபை நம்மத்திலே ஒவ்வொரு நாளும் நம்மை தாங்கி நடத்தி வருகிறதற்காக ஆண்டவரை நாம் ஸ்தோத்தரிக்க வேண்டும். அவருடைய வார்த்தையிலே நம்மை பலப்படுத்தி கொண்டிருப்பதற்காக அவரை துதிக்க வேண்டும், மகிமைப்படுத்த வேண்டும். உங்கள் வாழ்க்கையிலே இந்த காலை வேளையிலே கர்த்தர் எல்லா சூழ்நிலைகள் நடுவிலும் உங்கள் உள்ளத்தை பார்க்கிறவராய் இன்றைக்கு உங்களை சந்திக்கிறார். ஹல்லேலூயா. நாம் இன்றைக்கு பல காரியங்களை பார்த்தாலும் கர்த்தர் அந்த காரியத்தின் நடுவிலே நம்மை கவனிக்கிறவராயிருக்கிறார். இன்றைக்கும் கூட கர்த்தர் யார் என்பதை நாம் பார்த்து நாம் நம்மை ஒப்பு கொடுத்து ஜெபிக்க போகிறோம். நமக்காக ஒரு தீர்க்க தரிசனமான வார்த்தையை கர்த்தர் பேசுகிறார். பாருங்கள், ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் பதினாறாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். கர்த்தர் சாமுவேலை நோக்கி, நீ இவனுடைய முகத்தையும் இவனுடைய சரீர வளர்ச்சியும் பார்க்க வேண்டாம், நான் இவனை புறக்கணித்தேன். மனுஷன் பார்க்கிறபடி நான் பாரேன், மனுஷன் முகத்தை பார்ப்பான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார் என்றார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஈசாயின் குமாரர்கள் மூன்று பேரை ஆண்டவர் புறக்கணித்தார். ஒருவன் பெயர் எலியாப். எலியாப் என்றால் நிறைவுள்ளவன். இன்னொருவன் பெயர் அபினதாப், அவன் பெயருக்கு பிரியமானவன் என்று அர்த்தம். இன்னொருவன் பெயர் சம்மா, அவன் பெயர் அவனுக்கு திறமை உள்ளவன் என்று அர்த்தம். ஆனால் சாமுவேல் தீர்க்கதரிசனத்தில் ஆண்டவர் சொன்னார், இவன் சரீர வளர்ச்சி, முகக்கலை, வித்தியாசம், அழகு, இது எல்லாத்தையும் நான் புறக்கணிக்கிறேன், இன்னொருவன் இருக்கிறான் அப்படி என்று தேவனே பாருங்க, இன்னொருவனை அவர் தெரிந்து கொள்ளுகிறார். அப்பொழுது சாமுவேல் தீர்க்கதரிசி தாவீதின் தகப்பனாகிய ஈசாய் இடத்துல விசாரிக்கும் பொழுது, ஒருவன் இருக்கிறான், எல்லாருக்கும் இளையவன், ஆடு மேய்த்து கொண்டிருக்கிறான், அவன் அவன் வனாந்திரத்தில் இருக்கிறான் என்று சொன்ன பொழுது ஆள் அனுப்பி அழைத்து வர சொன்ன உடனே ஆண்டவர் பாருங்கள், சாமுவேல் தீர்க்கதரிசி சொல்றார், இவன் தான், எழுந்து இவனை அபிஷேகம் பண்ணு என்று. அந்த இடத்திலேயே சமஸ்த இஸ்ரவேலருக்கும் சமஸ்த ஜனங்களுக்கும் இஸ்ரவேல் தேசத்துக்கும் தேவன் அபிஷேகம் பண்ணினார் ராஜாவாய். ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, உங்களை குறித்து என்னை குறித்து ஆண்டவர் திட்டம் வைத்திருக்கிறார். நாம் கடையாந்திரத்தில் இருந்தாலும், மூலையில் இருந்தாலும், ஓரத்தில் இருந்தாலும், புறக்கணிக்கப்பட்டிருந்தாலும், நமக்குள்ள நிறைவு இல்லாமல், திறமை இல்லாமல், பிரியமான காரியம் எதுவும் இல்லாமல், நாம் எல்லாராலும் வெறுக்கப்பட்டு ஒதுக்கப்பட்ட பார்வையில் இருந்தாலும், நாம் தூரமாய் இருந்தாலும், தகுதியே இல்லாமல் இருந்தாலும், ஒரு ஞானம், ஒரு பலன், எதுவுமே இல்லாமல் நம்முடைய குடும்பம், நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய வேலைகள், சம்பாத்தியம், நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கை, ஊழியம், இதெல்லாம் நம்ம ஏதோ ஒரு ஓரத்தில் இருக்கிற மாதிரி இருந்தாலும் எல்லார போல ஆண்டவர் நம்மை பார்ப்பதில்லை. ஹல்லேலூயா. வசதியற்றவர்களையும் சிறியவனையும் புழுதியில் உள்ளவனையும் மனுஷன் பார்க்கிற விதம் பார்ப்பதில்லை. கர்த்தர் ஒரு உயர்ந்த ஸ்தானத்தில் வைக்க பார்க்கிறார். உங்களுக்கு இன்றைக்கு தீர்க்கமாய் சொல்லுகிறார், உங்களையும் குடும்பத்தையும் உங்கள் பிள்ளைகளையும் உயர்ந்த ஸ்தானத்தில் வைத்து பார்க்கிறார். ஒரு மகிமையான ஊழியத்தின் ஸ்தானத்தில் வைத்து பார்க்கிறார். அவருடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் வல்லமுள்ளவர்களாய் கர்த்தர் பார்க்கிறார். இப்பொழுது நாம் ஜெபிக்க போறோம். ஏன் சோர்ந்து போனீர்கள்? ஏன் மனமுடைந்து போய் யாருமே ஆ, பார்க்கக்கூடாத ஒரு சூழ்நிலையில் இருந்தாலும், அறிந்து கொள்ளக்கூடாத சூழ்நிலையில் இருந்தாலும், எந்த தகுதியும் இல்லாமல் இருந்தாலும் கர்த்தர் அழைக்கிறவர். அவர் உங்களை தெரிந்து கொண்டதை அவர் நிச்சயம் நிறைவேற்றுவார். இந்த நாளிலிருந்து ஒப்புக்கொடுங்க. பிள்ளைகளுக்கு எது இல்லாமல் இருந்தாலும் ஆண்டவருடைய அழைப்பு, தெரிந்து கொள்ளுதல், தரிசனம், ஆண்டவருடைய திட்டம், தீர்மானம் இருக்கிறது. ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, நீர் மனுஷன் பார்க்கிற விதமாய் பார்ப்பதில்லை. ஆண்டவரே, நீரோ எங்கள் இருதயத்தை பார்க்கிறவர். தாவீதை யாருமே பார்க்காத நேரத்திலே நீர் தாவீதை தெரிந்து கொண்டதினாலே, அவன் மேல் உம்முடைய திட்டத்தை வைத்ததினாலே, ஆண்டவரே, அவன் கடையாந்திரத்திலே வனாந்திரத்தில் இருந்த பொழுது அவனை ஆளனுப்பி அழைத்து அபிஷேகம் பண்ணி தேசத்துக்கு ராஜாவாய் உயர்த்தினது போல இன்னைக்கு ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன். குறைவுள்ளவர்களாக ஆண்டவரே, எந்த தகுதியுள்ளவர்களாக ஆண்டவரே, எந்த காரியமும் உமக்கு பிரியமில்லாமல் இருந்தாலும், நிறைவு இல்லாவிட்டாலும் ஆண்டவர், எந்த ஆண்டவரே தகுதி திறமை அறிவு இல்லாவிட்டாலும், நீர் தெரிந்து கொண்டது நிமித்தம், நீர் அழைத்தை ஆண்டவரின் கொண்டு வந்தது நிமித்தம், உம்முடைய திட்டம் தீர்மானம் உம்முடைய பிள்ளைகளுக்குள் நீர் வைத்திருப்பது நிமித்தம் ஆசீர்வதிப்பீராக, வல்லமை ஊற்றுவீராக, மகிமை ஊற்றுவீராக, ஆசீர்வாதத்தை ஊற்றுவீராக, விடுதலை ஊற்றுவீராக. இதுவரை கட்டப்பட்ட வேதனைப்பட்டிருக்கிற குறைவு வேதனை எல்லாம் மாற்றி அமைப்பீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். கர்த்தர் தாமே உள்ளத்தை கவனித்து எல்லா வேதனைகளை மாற்றி, எல்லா துக்கத்தை மாற்றி நீர் உம்முடைய நாமத்தினால் ஆசீர்வதித்து பெருக பண்ணும். இயேசுவின் நாமத்தில் உயர்ந்த ஸ்தானத்தில் வைக்குவதற்கு நீர் திட்டம் வைத்திருப்பதை நாங்கள் அறிந்து உம்மை துதித்து ஆராதித்து மகிமைப்படுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை உயர்ந்த ஸ்தானத்தில் வைக்க உங்கள் உள்ளத்தை பார்த்திருக்கிறார். நாம் கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்பட்டு அர்ப்பணிப்போம். ஆமென்.